சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை அரசு கைவிட வலியுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என CITU மாநில தலைவர் ஆ. சவுந்தரராஜன் வலியுறுத்தினார். CITU சார்பில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் மாநில அளவிலான கோரிக்கை மாநாடு திண்டுக்கல்லில் வியாழக்கிழமை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு CITU மாநில தலைவர் ஆ. சவுந்தரராஜன் தலைமை வகித்து பேசியதாவது: தமிழகத்தில் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்துகள் இயக்கப்படுவதால் ஏற்படும் நிதி இழப்பை அரசு ஏற்க வேண்டும். ஆனால் அந்த நிதி சுமையை தொழிலாளர்கள் தலையில் அரசு ஏற்றுகிறது. தொழிலாளர்களின் பணிக்கொடை நிதி ரூபாய் 15,000 கோடியை எடுத்து போக்குவரத்து துறை செலவு செய்கிறது. தொழிலாளர்களின் பணம் சுரண்டப்படுவது குறித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தற்போது போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அரசே பேருந்துகளை கொள்முதல் செய்து தனியாரிடம் ஒப்படைக்கிறது. மின்சார பேருந்துகளுடன் சென்னையில் 5 பணிமனைகள் தனியார் வசம் வழங்கப்பட்டன. இந்த நடவடிக்கையை அரசு கைவிட வேண்டும். மின் பேருந்துகளையும் சிற்றுந்துகளையும் அரசு இயக்க வேண்டும். மேலும் பொதுத்துறைகளை தனியார் மயமாக்க முயற்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து ஜூலை 9ஆம் தேதி நடைபெறும் தேசிய அளவிலான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பங்களிப்பும் இடம்பெறும். அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் கடந்த 23 மாதங்களாக பண பலன்களை பெற முடியாமல் காத்திருக்கின்றனர். இந்த பலன்களை உடனடியாக வழங்க கோரி தமிழக அரசை வலியுறுத்தி ஜூலை 17இல் துண்டு பிரசுரம் வழங்கும் இயக்கமும் ஆகஸ்ட் 18இல் காத்திருக்கும் போராட்டமும் நடத்தப்படும் என்றார் அவர். அப்போது அரசு போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் CITU பொதுச் செயலர் கே. ஆறுமுக நயினார் உடனிருந்தார். இந்நிலையில் போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என CITU மாநில தலைவர் ஆ. சவுந்தரராஜன் வலியுறுத்தினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.